அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் முடிவதற்குள் நான்கு பொருட்களை தானமாக தர வேண்டும். அந்த பொருட்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மார்கழி மாதம் முடிவதற்குள் நான்கு பொருட்களை தானமாக தரணுங்க. அதில் முதலாவது கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா patcharici. உங்களால் முடிந்த அளவு நீங்கள் ஒரு கிலோ அல்லது ஒரு படி எண்ணிக்கை அந்த மாதிரி ஒரு டம்ளர் அளவு கொடுத்தா கூட போதுங்க. உங்கள் வீட்டுக்கு யார் வந்து யாசகம் கேட்கிறார்களோ அவங்களுக்கு கொடுங்க. யாருமே வந்து கேட்கலனா பரவாயில்ல, ஒரு கைப்பிடி பச்சரிசியை நல்லா நொர நொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள மரங்கள் பக்கத்தில் அதை அப்படியே தூவி விட்டு வந்துடுங்க. குருவிகள், காகம், எறும்பு, புழு, பூச்சிகள் அனைத்துமே சாப்பிடுங்க. இதுவும் உணவு படைத்ததற்கு சமம்தான். நீங்கள் செய்த கர்மாக்கள் அப்படியே குறைவதற்கு இந்த உணவை நீங்கள் கண்டிப்பாக அந்த பறவைகளுக்கு, புழு பூச்சிகளுக்கு, விலங்குகளுக்கு கூட சாப்பிடும் நீங்கள் கொடுங்க. இதை கண்டிப்பாக மறக்காமல் இந்த patcharici தானம் செய்யுங்க. ரெண்டாவது கொடுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா, நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று விளக்கு போடணும். அப்படி உங்களால் போட முடியலன்னா பரவாயில்ல, உங்களால் முடிந்தளவு, அதாவது நல்லெண்ணெய் அல்லது நெய் இரண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் கால் லிட்டர், அரை லிட்டர் அல்லது நூறு எம்எல் போதுங்க. அந்த நல்லெண்ணெயை வாங்கி கொண்டு அருகில் உள்ள ஆலயத்திற்கு கொடுங்க. விஷ்ணு ஆலயம், சிவன் ஆலயம், விநாயகர் ஆலயம், ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்கள் மார்கழி மாதம் முடிவதற்குள் நீங்கள் கொண்டு கொடுக்கணுங்க. மார்கழி மாதத்தில் தீபம் ஏற்றும் போது நீங்கள் வாங்கி கொடுக்குற எண்ணெயிலும் தீபம் ஏற்றுவார்கள். அதில் உங்களுடைய பங்கும் இருக்குது. அதனால் எண்ணெயை மறக்காமல் அருகில் உள்ள ஆலயத்திற்கு வாங்கி கொடுங்க. மூன்றாவது வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, உங்கள் வீட்டுக்கு அருகிலோ அல்லது வெளியிலோ நீங்கள் போகிற இடத்துலோ பாய் இல்லாமல் படுக்கிறதுக்கு வசதி இல்லாமல் தரையில் படுத்திருப்பாங்க, ஒரு சாக்கு விரித்து போட்டுலாம் படுத்திருப்பாங்க. அப்படி உங்கள் கண்ணுக்கு தெம்பட்டால் அவங்களுக்கு ஒரு பாய் வாங்கி கொடுங்க அல்லது பெட்ஷீட்டு போர்வை வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்தது வாங்கி கொடுங்க போதும். சிறிய பாயாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கம்மியான விலையிலையாவது அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அவங்க அந்த குளிர்காலத்தில் குளிரில் இருந்து நீங்கள் காப்பாற்றுவீங்க. அவங்க உங்களை மனசார வாழ்த்துவாங்க. கடுமையான குளிரில் அவங்க தாக்கப்பட்டிருக்கும் போது நீங்கள் இந்த பாயை வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த தரையில் பாய் விரித்து போட்டு படுத்துக்குவாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப நல்லதாக தான் இருக்கும். உங்களுக்கு அதன் மூலம் கோடி புண்ணியம் வந்து சேருங்க. நான்காவது பொருள் என்ன பொருள்னு பார்த்தோம்னா, முக்கியமான பொருளுங்க இது. வயதானவர்களுக்கு உங்கள் வீட்டுக்கு அருகிலோ அல்லது வெளியில் நீங்கள் போகும்போது நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வயசானவங்களாம் முதியவர்கள்லாம் வந்து பார்த்தோம்னா வெற்றிலை பாக்கு போடுவாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிந்தது ஒரு நாளாவது அஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இது மூணும் வைத்து வாங்கி அவங்களுக்கு கொடுங்க. இந்தாங்க ஐயா, இந்தாங்க தாத்தா, அந்த வெத்தலையை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுங்களேன். அவங்களோட மனசு அவ்வளோ சந்தோஷப்படுங்க. அவங்களோட குழந்தைங்க வாங்கி கொடுக்காம இருந்தாலுமே நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அவங்களோடக்கு மனசுக்குள்ளே ஒரு பூரிப்பு ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். வெற்றிலை என்பது வெற்றியை தரக்கூடியது. அந்த வெற்றிலையை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அவங்க மனசில் நிம்மதி, ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கும். அப்போது உங்களுக்கும் வந்து வெற்றி கிடைக்கும். இந்த நான்கு பொருட்களை நீங்கள் மறக்காமல் மார்கழி மாதம் முடிவதற்குள் தானமாக வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டில் உள்ள செல்வம் பெருகும். செல்வம் என்பது நிலையாக இருக்கும். மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டிய இந்த தான தர்மங்களை மறக்காமல் செய்யுங்க. மீண்டும் அடுத்த சிறந்த பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.